யா அய்யுஹல்லதீன ஆமனு இஜ்தனிபு கஸீரம் மினல் ظன்னி இன்ன பஅத ظன்னி இஸ்ம் ஃபலா வலா தஜஸ்ஸஸு வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா அயுஹிப்பு அஹதுக்கும் அன் யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமுஹ் வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ தவ்வாபுர் ரஹீம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு மோசமான குணத்தை அல்லாஹ் அல் குர்ஆனில் மிக வன்மையாக கண்டிக்கிறான். அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, உங்களுக்கு மத்தியிலே உள்ள அதிகமான ஊகங்களை, எண்ணங்களை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களது எண்ணங்களில் அதிகமானது தவறாக இருக்கிறது. இஜ்தனிபு கசீரம் மினத்தன் இன்ன பஅத ظன்னி இஸ்ம். நீங்கள் எண்ணக்கூடிய அந்த ஊகங்களில், அதிகமான அந்த ஊகங்களில் சிலதில் என்னது சந்தேகம், பாவம் இருக்கிறது. சிலது பாவமாகத்தான் நீங்கள் எண்ணுகிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஒரு மனிதனுக்கு எண்ணமே எண்ணக்கூடாது, எண்ணுவதெல்லாம் பாவம், எதை எண்ணினாலுமே அவன் பாவியாகுவான் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. மனிதனுடைய உள்ளம் சிந்தித்து கொண்டே ஊகித்து கொண்டே இருக்கும். அந்த ஊகத்துக்கு நாங்கள் வடிவம் கொடுக்கக்கூடாது. எனவே தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவர் நினைத்து ஒரு தவறானதை, பாவத்தை நினைத்து அதை வாயால் மொழியாமலோ அதை செயல்படுத்தாமலோ இருந்தால் அவன் குற்றம் பிடிக்கப்பட மாட்டான். ஆனால் ஒருவன் ஒரு நன்மையான காரியத்தை நினைத்த மறுகணமே அவனுக்கு நன்மை எழுதப்படும், அதை அவன் செய்யாவிட்டாலும் சரி. எனவே ஒரு பாவமான காரியத்தை ஒருவன் நினைக்கிறான், அதை யாரிடமும் சொல்லவில்லை, அதற்கு செயல் வடிவம் கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் தாலா அதை பாவமாக கருத மாட்டான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். எனவே இந்த தவறான ஊகங்கள், தவறான எண்ணங்கள் சில போது எமக்கு மத்தியிலே தப்பான பிறரை பற்றி தப்பான அபிப்பிராயத்தை ஏற்படுத்தும். அல்லாஹ் தாலா தொடர்ந்து சொல்கிற பொழுது சொல்கிறான், வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, உங்களுக்கு மத்தியில் சிலர் சிலரை பற்றி புறம் பேசாதீர்கள். சிலர் சிலருடைய குறைகளை அவர் இல்லாத நேரத்தில் அவரிடம் உள்ள குறைகளை சொல்லாதீர்கள். அவரிடம் உள்ள குறைகளை சொல்வது தான் புறம். அவரிடம் இல்லாத குறைகளை கட்டி சொல்வது அது புனைந்துரைத்தல், அது இட்டுக்கட்டு என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். அல்லாஹ் தாலா சொல்கிறான், ஒருவரிடம் உள்ள குறையை, அந்த புறத்தை நீங்கள் சொன்னால் அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அயுஹிப்பு அஹதுக்கும் ஐயகுல லஹ்ம அஹீஹி மைத்தன், உங்களுடைய மரணித்த உங்களுடைய சகோதரனுடைய மாமிசத்தை உண்பதை நீங்கள் விரும்புவீர்களா? ஃபகரிஹ்துமூஹு, நீங்கள் வெறுப்பீர்கள். அதே போன்றுதான் உங்களுடைய சகோதரனை பற்றி புறம் பேசுவது, மற்றவரை பற்றி புறம் பேசுவது என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். எனவே புறம் பேசுவது ஒரு மனிதனுடைய மாமிசத்தை உண்பதற்கு சமம் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான். எனவே இந்த மோசமான பாவத்திலிருந்து நாம் எம்மை பாதுகாத்து கொண்டு இந்த அதிகமான ஊகங்களை, அதிகமான எண்ணங்களை நாங்கள் தவிர்ந்து கொண்டு அந்த எண்ணங்களை நல்லெண்ணங்களாக மாற்றிக்கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். ஏக இறைவன் அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக.